Welcome to RD Cinema. நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங் வழியாக இருக்க the woman king படம் எப்படி இருக்குன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதையை எடுத்துக்கிட்டிங்கன்னா 18ஆம் நூற்றாண்டில் நடக்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. டகாமின்னு சொல்லிட்டு ஒரு கிங்டம், அவங்களுக்கு ஆப்போனட்டில் ஓயான்னு சொல்லிட்டு இன்னொரு கிங்டம் இருக்கும். இந்த ஓயான்ற கிங்டம்க்கு இவங்க கப்பம் கட்டுறதுக்கு தன்னோட மக்களையே அடிமைகளாக கொடுத்துருப்பாங்க. அப்படி இருக்கும் தருணத்தில் இந்த டகாமியில் வந்துட்டு அகோஜிகள்னு சொல்லிட்டு பெண் போர் வீரர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு ஹெட்டாக நம்ம ஹீரோயின் நைனிகா இருப்பாங்க. அவங்க வந்து தன்னோட அரசர்கிட்ட சொல்கிறாங்க, நம்ம மக்களை இப்படி கப்பம் கட்டுறதுக்கு பதிலாக நம்ம அதுக்கு பதிலாக தங்கமும் பாமாயிலும் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு தருணத்தில் இவங்க அது கொடுக்கும்போது கொஞ்சம் குறைவாக இருக்கும். அந்த குறைவாக இருக்கிற பொருள்களுக்கு பதிலாக ஒரு 20 அடிமைகளை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி கேட்கும் போது அவங்க அரசர் என்ன முடிவு எடுத்தார், இதுக்கப்புறம் நடந்த சம்பவங்கள்லாம் என்னன்னு சொல்கிறது அந்த படத்தோட கதை. படத்தில் தமிழ் டப்பிங் ரொம்ப நீட்டாக அருமையாகவே பண்ணி கொடுத்தாங்க. படத்தில் நடித்த எல்லாருமே ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னு தான் சொல்லணும். அதே நம்ம ஹீரோயினையும் நாவின்னு சொல்லி ஒரு பொண்ணு உள்ளே வருவா, அனாதை பொண்ணு. அவள் வந்ததுக்கப்புறம் படம் அவள் கண்ணோட்டத்தில் தான் பார்க்குற மணிக்கு இருக்கும். இது எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேர்த்த ஃபாலோ பண்ணாலே இந்த படத்தை நம்ம நீட்டாகவே பார்த்து முடிச்சிடலாம். படத்தில் அடல்ட் கண்டென்ட்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் வீட்டோட உட்காந்து பார்க்கலாம் இந்த படத்தை. இன்னொன்று, இந்த படத்தில் டைட் அண்ட் கிரிப்பாக ஸ்க்ரீன் பிளே இருக்கனால நமக்கு எங்கேயுமே போர் அடிக்கலைன்னு தான் சொல்லணும் இந்த படத்தை. இப்போ இந்த படம் உங்களுக்கு நெட்ஃப்ளிக்ஸில் தமிழ் டப்பிங்லேயே அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம சைடில் இருந்து ஒரு மஸ்ட் வாட்ச் படம். இன்னொரு வீடியோ சந்திப்போம்.